பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லா திருஷ்டியும் போட்டும்.
ஆமா,
விளக்கேத்திட்டு இலை போடுவாங்களா, இலை போட்டு விளக்கேத்துவாங்களா? இந்த நடுவு தண்டு இருக்குல்ல, அங்கதான் மகாலட்சுமி வாசம் செய்யறாங்க. மிஷின் எம்ப்ராய்டரியும் ஆரியும் மிக்ஸ் பண்ணி நான் ஜியோடைய லாவெண்டர் சட்டை இதுதான். அலங்காரம் காலையில பண்ணேன்.
இது வந்து திருஷ்டிக்காக வைக்கிறது தானே?
ஆமா ஆமா, எல்லாருக்கும் சேர்த்து நிறைய செஞ்சதுனால. Hello friends, happy Pongal.
Happy Pongal.
வணக்கம் and welcome to Karthika channel. K C ஃபேமிலியன்ஸ்லாம் special hi. எல்லாருக்குமே ஸ்பெஷலான பொங்கல் தின வாழ்த்துக்கள். இன்னைக்கு நமக்கு லாவெண்டர் பொங்கல்னு சொல்லலாம். நாங்க எல்லாருமே லாவெண்டர் கலர் தீம். இன்னைக்கு நிறைய வருஷமா, ஒரு இது ஒன்பதாவது வருஷம் என்ன யூடியூப்ல பாக்குறீங்க. நான் கல்யாணம் ஆன நாள்ல இருந்து ஜியோ நானும் எப்பவுமே மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி ஒரே கலர் தான் மேட்ச் பண்ணி போடுவோம் மோஸ்ட்லி. நான் கொஞ்சம் இனிமே டிஃப்ரெண்டா பண்ணலாமான்னு யோசிக்கிறேன். எப்பவுமே இப்ப லாவெண்டருக்கு பிங்க் கலர், ஆரஞ்சுக்கு ப்ரௌன் கலர் நல்லா இருக்கும். அந்த மாதிரி கான்ட்ராஸ்டா கான்ட்ராஸ்ட் மேட்சிங் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன் நான் இந்த வருஷம். தெரியல, யோசிக்கிறேன். நீங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க. பொங்கல் வந்து உங்க வீட்டுல செலிப்ரேட் பண்ணீங்களா, இல்ல உங்க நேட்டிவ்க்கு கிளம்பி போயிட்டீங்களா, சென்னையில இருக்கீங்களா, இல்ல எந்த ஊர்ல இருந்து நீங்க பொங்கலை செலிப்ரேட் பண்றீங்கன்னு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்றதுக்கு மறக்காதீங்க. குத்து விளக்குல எப்பவுமே இங்க மேல வந்து பூ வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. விளக்கு எரியும் போது பூ சேர்ந்து எரிஞ்சிரும் இல்லையா? இன்னொன்னு ஒண்ணு, குத்து விளக்குல எப்பவுமே இந்த நடுவு தண்டு இருக்குல்ல, அங்கதான் மகாலட்சுமி வாசம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பத்தி நான் ஒரு விளக்கே விளக்கை பத்தி நான் ஒரு விளக்கமா ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். டேக் பண்ற வேணுன்றவங்க செக் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி தான் கட்டணும். பூ கட்டுறோம் இல்லையா, மேல ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சு கட்டிடுவேன். ரெண்டு பக்கம் நூல் விட்டுருப்பேன், அதை எடுத்து பின்னாடி கட்டிடுவேன். சின்ன விளக்குக்கு மேல ஒரு பூ கீழே ஒரு பூ, அவ்வளவுதான். பெரிய விளக்குக்கு பாத்தீங்கன்னா அப்படியே அந்த பூ எடுத்து கொடுங்க பக்கத்துல இருக்கு பாத்தீங்கன்னா இது மேல ஒரு பூ கீழே ஒரு பூ, பக்கத்துலேயே நெருக்கமா இன்னொரு மேல ஒரு பூ கீழே ஒரு பூ, ரெண்டு பூ அடர்த்தியா கட்டியிருக்கேன். கட்டிட்டு இப்படி நூல் விட்டுருவேன் ரெண்டு பக்கம். அதை எடுத்து நேர் பார்த்து அழகா அப்படி கட்டி விட்டுருவேன். பெரிய விளக்குன்றதுனால நல்லா பெரிய குத்து விளக்கு இல்லையா அது, அதனால பெருசா கட்டினாலும் அழகா இருக்கும். ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டிடலாம். என்னோட சாரி எப்படி நான் காமிச்சிடுறேன். ஐயோ மடிச்சிட்டு இருக்காஜி கொஞ்சோண்டு, இது கொஞ்சம் அப்படியே சரி பண்ணி விடுங்களேன். ஆ thank you G, thank you. Ah Sharvin, உங்களோட ட்ரெஸ்ஸை காட்டுடியா லாவெண்டர்ல. இதுதான் எங்களுடைய ட்ரெஸ். இன்னைக்கு ரொம்ப கம்மியான seven hundred something eight hundred அந்த ரேஞ்சில் வாங்கினது தான். கொஞ்சம் புஃப்னு இருக்க சாரி தான். லைட்டாக நான் அயன் பண்ணியிருக்கேன். ப்ளீட்டிங்லாம் பர்ஃபெக்டாக பண்ணல, லைட்டாக அயன் பண்ணேன், அவ்வளோதான். மேலேயும் கிடையாது கீழேயும் கிடையாது, இதுக்கு மேலே இந்த இடம் இங்கே தான் மகாலட்சுமி வாசம் செய்யறதா சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல நல்லா நெருக்கமாக டைட்டாக கட்டிடலாம். ஸோ இந்த பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு லாவெண்டர் கலர் சாரி என்கிட்ட இருந்தது. லாவெண்டருக்கு பிங்க் கலர் பார்டர் வரும் அது. அதனால தான் நான் வந்து மிஷின் எம்ப்ராய்டரியும் ஆரியும் மிக்ஸ் பண்ணி, நான் மிஷின் எம்ப்ராய்டரி தான் நினைக்கிறேன். இது ஆரி ஸ்டோன் ஒர்க், மற்ற டிசைன்லாம் மிஷின் எம்ப்ராய்டரி அதில் டிசைன் பண்ணது. இது பிங்க்ல லாவெண்டரில் ஒர்க் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறது பண்ணது. பேக் நெக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்கேன்.
முடி எடுத்து முன்னாடி போடுங்களா?
என்ன பேக் நெக் பெருசா தெரியல, முடி பூ எல்லாம் இருக்கு.
கொஞ்சம் தள்ளி விடுங்களேன்,
எது எந்த பக்கம்? இந்த பக்கமா?
ஏதாவது ஒரு பக்கம் தள்ளுங்களேன் நெக்கு.
ஆ
ஸோ இந்த மாதிரி தான் ப்ளவுஸ் வந்து பேக் நெக் டிசைன் பண்ணி தச்சிருக்கேன். பெரிய டிசைன்லாம் இல்லைங்க, எப்பயோ நான் எம்ப்ராய்டரி பண்ணி வச்சது. அந்த சாரி இன்னும் போடல. ஆனால் இது லைட் லாவெண்டர். அது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, இந்த டார்க் லாவெண்டர்ல இருந்தது. சாமி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணி அழகா அலங்காரம்லாம் அலங்காரம் காலையில பண்ணேன். க்ளீன் பண்ணி வைக்கிறது, இந்த சாமி படம்லாம் தொடச்சி வைக்கிறதுலாம் நைட்டே பண்ணி வச்சாச்சு. கரும்பை வந்து ஜீ கட்டி வச்சுட்டாங்க. நான் சாரி மாத்திட்டு வரதுக்குள்ள அழகா கோலம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் போட்டிருக்கேன். வாங்க காமிக்கிறேன். அழகா இருக்கா?
சூப்பரா இருக்குது.
எனக்கெல்லாம் இவ்வளவுதான் போட தெரியும், சரியா? எனக்கு குத்தம்லாம் சொல்லக்கூடாது. வாங்க. ஸோ விளக்கெல்லாம் இங்கே எடுத்துட்டு வந்து வச்சாச்சுன்னா அவ்வளோதான். சாமிக்கு பூ போடும்போது விளக்கு வந்து இங்கே கீழே வச்சு போட்டாக்கா எனக்கு கொஞ்சம் வசதி. என்ன என்ன சாச்சுக்குமோன்னு பயம், வேற ஒன்றும் இல்லை. குத்து விளக்கு வந்து வாழையில போடும்போது அப்புறம் போட்டுக்கலாம் ஜி.
ம் அப்புறம் போட்டுக்கலாம்டா.
ம்
ஆமாம், இன்னைக்கு நம்ம என்ன பொங்கல் ஸ்பெஷல்?
சிம்பிளாக தான். இன்னைக்கு இன்னைக்கு வந்து சாதம் மட்டும் இன்னும் வடிக்கல. சாதம் வச்சு படைக்கலாமான்னு நான் ஜி கிட்ட கேட்டேன். ஜி என்ன சொன்னீங்க?
பொங்கலுக்கு பொங்கலை வச்சு படைச்சிடலான்னு சொல்லிட்டேன்.
சொல்லிட்டாரு.
ஆமாம், அதை வந்து அப்புறம் பண்ணிக்கலாம், சூடாக பண்ணிக்கலாம்.
சாதம் வந்து அப்புறமா சாப்பிடும்போது சூடா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவ்வளவுதான். வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வாழையில முன்னாடியே கழுவி வச்சுட்டேன். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் மட்டும் கழுவி எடுத்துட்டோம். தண்ணி நீங்க ஊத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உருளியில, நான் வந்து பூ போட்டுருவேன்.
ஆ
ஜியோடைய லாவெண்டர் சட்டை இதுதான். சர்வன் குட்டி சர்வன் குட்டின்னு கூப்பிடுறேன், தோமாம் தோமாம்னு விளையாடிக்கினே இருக்கான்.
இதுக்கு வந்து குடிக்கிற தண்ணி தான் ஊற்றுவோம்.
ஆமா, உப்பு தண்ணியா இருந்தா பித்தளை வந்து சீக்கிரமா வீணாயிடும்.
உருளிக்கு வீணா போயிடுங்கிறதுனால குடிக்கிற தண்ணி தான் ஊத்துறோம்.
அதை எப்படி வாஷ் பண்ணுவீங்க? ஐயோ தூக்க முடியாது, ரெண்டு பேர் சேர்ந்தா தூக்க முடியும். எவ்வளவு தண்ணி கேன் வாங்குது பாருங்க உள்ள தண்ணி.
ஒரு முக்கால் வாங்கிடுவாங்க. இது அதுவும் சேர்த்து
முகத்தை காட்டுவாரு ட்ரெஸ்ஸை காட்டுவாருன்னு பாக்குறேன். உளுந்து உளுந்து வேலை செய்து கொண்டே வேலை செய்து கொண்டே வேலை செய்து கொண்டே இருக்கிறார். சர்வின் குட்டி உன்னை கூப்பிட்டு அரை மணி நேரம் ஆச்சு. இன்னைக்கு கூப்பிட்டா அப்படியே காட்டு.
அவன் வரமாட்டான், அவ்வளவுதான். கேட்காது
ம்
வந்துட்டான்.
என்ன பண்ணிட்டு இருந்த?
முடி வாரிட்டு இருந்தேன்.
முடி வாரிட்டு இருந்தியா? தலை வாரலையா? அஞ்சு முடி வாரிட்டு இருந்தேன்.
கரெக்டாக சொல்றேன், முடிதான் வாங்கிக்கிறேன், தலையை வரல.
தலையை வார முடியாது, முடியதான் வர முடியும்.
முடியதான் வர முடியும், மண்டை ஸ்டைல் பண்ண முடியாது.
ஹேர் ஸ்டைல் தான் பண்ண முடியும், மண்டை ஸ்டைல் பண்ண முடியாது. ரெண்டு ரெண்டு பேரும் கிட்டக்க பூத குட்டி மாதிரி இருக்கீங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க.
வேணாம், இந்த பக்கம் போய்க்கலாம்.
ரொம்ப கிட்ட இருக்கீங்க, ட்ரெஸ்ஸே தெரியல.
ஓகேவா?
ஆஹ்
கிட்டத்தட்ட ஒரே கலர் தானே,
சேம் ஒரே பிராண்டு, ஒரே பிராண்டு.
ஒரே பிராண்டு.
இங்க பாருங்க, ஒண்ணும் மண்டைய காட்டுறீங்க இல்ல கொண்டைய காட்டுறீங்க நேரா.
ஆமா,
ஆஹ் இவ்வளவு நேரம் தலை முடிதான் தெரிஞ்சது.
பாத்துட்டோமா?
அழகு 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 அழகு.
ஓகேவா?
இன்னும் விளையாட விளையாட சுத்தி டைம்ல எல்லாம் உட்காந்துக்க கூடாது. பெருசான ஃபேமிலியில நீ தானே எல்லா வேலையும் செய்யணும், கூட மாட சேர்ந்து எல்லாமே
இது எல்லாத்தையும் கத்துக்கணும்ப்பா.
கத்துக்கணும்ல. இப்ப டேட் செய்யறாரு எல்லாம், நீ அந்த மாதிரி செய்யணும்ல. நீ பெருசானா உங்க வீட்டுல வா, இப்படி போட அழகா.
ரெண்டு பேரும் போட போறீங்களா?
நான் கத்துக்கிட்டோம் எல்லாமே ஜி. கொஞ்சம் கொஞ்சமா சமையலும் கத்து கொடுத்துருவேன் சரி.
என்ன சமையல் கத்து கொடுத்துருவியா?
ஆமா, பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை ரெண்டு பேரும் ஈக்குவலா படிக்க வைக்கிறோம்.
ஆ ஆ ஆ
ஈக்குவலா வேலைக்கு போறாங்க, ஈக்குவலா சம்பாதிக்கிறாங்க, எல்லாமே ஈக்குவலா இருக்காங்க.
ஆ
அப்ப குடும்பம்ன்ற வீட்டையும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பார்க்கணும், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு.
ஆ எனக்கே எவ்வளோ சமைக்க தெரியாதுடா அப்படி பார்த்தா.
ம் சீ என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
ஏ, இப்ப என்ன ஏதோ அதான் ஒன்று ரெண்டு ஏதோ நீ சரி ஏதோ நீ சொல்லி தரதை வச்சு உன் வீடியோ வச்சு ஏதோ நான் பண்ணிட்டு இருக்கேன்.
மஷ்ரூம் பிரியாணி செஞ்சதுல நம்ம சேனல்லயே நீ எனக்கு உடம்பு முடியாத போது சர்வ் பண்ணிருக்கும் போது நீ ம் நான் இல்லைனாலும் வீட்டுல தக்காளி தொக்கு வைக்கிறது, ரசம் வைக்கிறது ஏதோ அவ்வளவுதான்.
அது அதெல்லாம் சமாளிக்க முடியும், அவ்வளவுதான். அது மாதிரி சொல்லி தர போற ஷர்வினுக்கு ஃபுல்லா எல்லா டிஷ்ஷும் கிடையாது.
ம் ஐயோ சமையலேனா காரக்குழம்பு வத்த குழம்பு அப்படி இல்லை,
மீன் குழம்பு மற்றது
பிரியாணி கத்து கொடுத்துட்டா போதும். பிரியாணி செஞ்சா உன் கேர்ள் ஃப்ரெண்டை வந்து ஷர்வின் வந்து மயக்கிடுவான். அங்க பாருங்க, அவன் மூஞ்ச பாருங்களேன், காட்டுறாங்க அங்க
என்னது? ஏ டே டே என்னடா கேர்ள் ஃப்ரெண்டுக்கு பிரியாணியா?
கன்னத்துல குழி போய் டொக்கு வந்துருச்சு அவனுக்கு. ஒல்லியா அவன் ஒழுங்கா சாப்பிடு சாப்பிடா நார்மலா நான் கொடுக்குற சாப்பாடு தான் சாப்பிடுறான், எக்ஸ்ட்ரா சாப்பிட மாட்டேன். ஏன்னா இப்ப கொஞ்ச நாளா சைக்கிளிங் பண்றான், அதுல வந்து ஆள் டல்லா வரான், ஹைட்டா வளர்றான். ஆனா
வளர்றான்டா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம்.
உம் எல்லாருமே ஹைட்டா வளர்ந்துட்டான் ஹைட்டா வளர்ந்துட்டான் கடகடன்னு வளர்றானே அப்படின்னு சொல்றாங்க.
சரி ஆ சொல்றேன்.
ஜீமா நான் மறந்து போயிட்டேன், ரேணுவும் கீழே இருக்கு, அதனால எனக்கு தெரியல.
ஆ ஆ ஆ
விளக்கேத்திட்டு இலை போடுவாங்களா, இலை போட்டு விளக்கேத்துவாங்களா, மறந்து போயிட்டேனே.
எனக்கும் தெரியாது.
ரேணுகிட்ட ஃபோன் பண்ணி கேட்கலான்னு நினச்சேன், ஃபோன் போட்டால் பாப்பா எடுக்கல.
ஆ ஆ
சரி ஏற்றிடுவோம், மணி ஆகுதுன்னு நான் ஏற்றிட்டேன். தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, மறந்துட்டேன்ப்பா நான்.
ம்
என்ன ஞாபகம் மறதி. விளக்கு ஏற்றியாச்சு. மஞ்சள் கொத்து எனர்ஜி பண்ணுவேன், எங்கே வைக்கட்டும்?
மஞ்சள் கரும்பு பக்கத்தில் வச்சிட வேண்டியதான் அப்படியே.
வச்சிருவா எப்படி
ஆ அங்கே ஒன்று இங்கே ஒன்று வச்சிருங்க.
வச்சிருவா?
ஆ அப்படியே வைங்க, பரவாயில்ல.
அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஸ்வீட் வச்சிடவா?
ஆ
பொங்கல் வந்து நல்லா ஆறிடுச்சு, நல்லா தலை தலைன்னு பண்ணியிருந்தேன்.
சர்க்கரை பொங்கல்,
சக்கரை பொங்கல் வச்சிடலாம்.
சர்க்கரை பொங்கல் வச்சிட்டோம். அடுத்தது வெண்பொங்கல்.
ஆமாம்
ரெண்டு பொங்கல் இன்னைக்கு செஞ்சாச்சு.
ஆமாம். அப்புறம் போண்டாஸும் செஞ்சுருக்கேன், வடையும் செஞ்சுருக்கேன்.
அப்புறம்
ஒரே மாவில் தான் எல்லாம் பண்ணியிருக்கேன்.
ஓகே, இது போண்டாவா?
ஆமாம், எல் அக்கா வீட்டில் வந்து படைக்கக்கூடாதுல்ல, ஸோ எல்லாருக்கும் சேர்த்து நிறையா செஞ்சதுனால வடை பொறுமையாக போட்டுக்கிட்டு இருக்க முடியாது.
ம் ஆ
போண்டாவாக போட்டுடலான்னு போண்டா போட்டாச்சு. ஈஸ்வரா போதுமா?
போதும்டா. ஆ
பொங்கலில் வந்து பொங்கல்லே சாம்பார் ஊற்றிடவா?
ஆ ஊற்றிடுங்க.
ம் சரி, இன்னும் கொஞ்சம் முந்திரி எல்லாம் இருக்கு வச்சிரு.
ஓகே. ஆ சட்னியை வந்து
ம் தேங்காய் சட்னி, கெட்டி சட்னி
தேங்காய் சட்னியை வந்து ரெண்டு பொங்கல் நடுப்புற வச்சுருங்க.
இங்கே வச்சிடுறேன்.
ஆ ஆ சொல்கிறேன்.
ஜீமா காய் தான் நிறையா இருக்கும் பொங்கலுக்கு, எல்லா காயும் போட்டு கதம்ப சாம்பார்,
ஆ கதம்ப சாம்பார். சாம்பார் பொங்கல் மேலே ஊற்றியாச்சு.
அவ்வளோதான், படைச்சிடலாம். சமையலே முடிச்சாச்சு. சாதம் மட்டும்தான் வடிக்கணும், அப்பளம் மட்டும்தான் பொரிக்கணும், வடை இன்னும் நிறையா போடணும். இவ்வளோதான் இருக்கு. நம்ம எல் அக்கா வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் சேர்த்துல ஃபர்ஸ்ட் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் என்ன சமைச்சிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நாங்கள் சாமி கும்பிட்டு வந்துடுறோம். நான் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கும் சாமி அறை காட்டுறேன், நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்க.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல், ஹாப்பி மாட்டு பொங்கல், ஹாப்பி காணும் பொங்கல்.
கண்ணும் பொங்கல்.
காணும் பொங்கலுக்கு எல்லாரையும் காணணுமா? ஃபேமிலியோட கெட் டுகெதரா?
ஆமா ஆமா, கேட்டுக்கிறது.
அப்ப நிறைய பேர் அப்பா சென்னையில பாதி பேரை காணுன்ற மாதிரி இருக்கு. எல்லாரும் ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க போல இருக்கு.
அது அவங்க சொந்தக்காரங்க பார்க்க போயிருக்காங்க.
ஆமா, நான் வந்து ஒரு டாடி நான் வந்து இது பார்த்தேன் டாடி, ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். அதுல வந்து ஒரு மெசேஜ் போட்டிருந்தது, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு ஒரு சேயிங் இருக்கு, அது கூடவே லீவ் நாள்ல ஊருக்கு கிளம்பிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு டிராபிக்கை போட்டு காமிச்சிருந்தாங்க. ஸோ சென்னையில இருந்து வெளில போற ஊர் அந்த ஜிஎஸ்டி ரோடு, அந்த ரோட்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டிராபிக்கு. ஸோ லீவ் நாள்ல பண்டிகைக்கு ஊருக்கு போய்ப்பாரு அப்படின்னு சொல்லி இதே சேர்த்துக்கலாம் அப்படின்னாங்க. ஏன்னா அவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
போயிட்டு வரதே பெரிய வேலை. ஆனா போயிட்டு வருவாங்க, ஏன்னா ஊருக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அதனால.
ஆஹ் ஆமா, அப்பாவும் இருக்காரு, அவரும் புது வேஷ்டி சட்டையில இருக்காரு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எங்க அப்பாவுக்கு வந்து இன்னைக்கு ஜிகு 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 ஜிகுன்ட்டு சட்டை வாங்கி போட்டிருக்காரு. அழகா பிங்க் கலர்ல நல்லா காப்பர் சரியில இருக்கக்கூடிய ஃபுல் சரி வேஷ்டி சட்டை, ஜம்முன்னு இருக்காரு. என்ன கொஞ்சம் தொப்பை போட்டாரு நல்லா. அப்பா விஷயம் சொல்லிடுங்க டாடி.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நிறைய பேர் அப்பாவை காட்டுங்க காட்டுங்கன்னு கேட்டிருந்தீங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் அப்போ உங்களுக்கு தெரியும், வீக்லி ஒரு மாசத்துல ஒரு ரெண்டு வாரம் ரெண்டு வாரம் இங்க இருப்பாரு, ரெண்டு வாரம் அவங்க வீட்டுல இருப்பாரு. கன்ஸ்ட்ரக்ஷன் என்ன நடக்குது ஏது நடக்குது, சின்ன பசங்களாச்சே ஏமாந்துடக்கூடாது, ரெண்டு பேரும் வீடு கட்டுறீங்க, அடிக்கடி வந்து ஒரு மேற்பார்வை பார்த்து எல்லாம் ஒழுங்கா நடக்குதா என்னன்னு பார்த்துட்டு போவாரு. ஸோ அடிக்கடி அப்பா இங்க வருவாருன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அவர் வரும்போது பொங்கலும் இங்க செலிப்ரேஷன், அக்காவோட பர்த்டே வந்து வருது, ஸோ எல்லாம் சேர்த்து இங்க முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா மட்டும்தான் வந்திருக்காங்க. வேற யாரும் இல்லை வீட்டுல, நாங்க தான். அக்காவுமே எப்பவுமே இருப்பாங்க, அவங்க கீழே வீட்டுல இருக்காங்க, அவங்களால இன்னைக்கு மேல வர முடியல. வந்தாங்கன்னா ஈவினிங் நான் உங்களுக்கு வீடியோல காமிக்கிறேன். ஜூஜு கத்த ஆரம்பிச்சிருச்சு. அழகா விளக்கெல்லாம் எரி சாமி கும்பிட்டாச்சு, சாமியை சாப்பிட்டுட்டாங்க. விளக்கு எரியும் போது கதவு திறந்துதான் வச்சிருந்தேன். விளக்கு எல்லாம் கும்பிட்டு எல்லாம் முடிச்சிட்டோம், விழுந்தெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்ப நெத்திக்கிட்டு இருக்கிற வேலை தான். எல்லார் காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி நாங்க வந்து நெத்திக்கிட்டுக்கு போறோம். ஷர்வினோட உண்டியல் வந்து ஃபுல்லா ஆயிடுச்சு. உடச்சிடலாமா?
உடைச்சிடலாம்.
ஷர்வினோட உண்டியல் வந்து அடுத்த இந்த ஷார்ட்ஸ்ல ஏதாவது ஒண்ணுல உடைச்சு அதுல வந்து அவனோட பர்த்டேக்கு அவன் வேணும்ன்றதை வாங்கிக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கான்.
இப்பவே அவருக்கு வந்து பர்த்டேவோட இது வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன வாங்கி தருவீங்க?
உம்
இது வாங்கிக்கலாமா, அது வாங்கிக்கலாம். டெய்லி அதை ஒரு லெகோ தான், ஆனா டெய்லி அதை சொல்லிடுறான் ஒரு தடவை.
லெகோ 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 தான் எப்ப பார்த்தாலும். ஆமா ஆமா
டேட் இது பாத்தீங்களா டேட், இது டேட், அது டேட், ஏதோ ஒன்று வந்துடுது இப்ப அவருக்கு.
ஆமா ஆமா பல்லெல்லாம் உடஞ்சு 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 இப்ப கூட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இருந்தாங்க பல்லு வச்சுக்கோங்க, எடுத்துட்டு வந்து உடஞ்ச பல்லு எடுத்து வந்து கையில கொடுத்தான்.
ரெண்டு பல்லு உடஞ்சேப்பா,
கரும்பு நான் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்னு ரெண்டு கரும்பை வாங்கியாச்சு. எப்படி சாப்பிடுவான்னு தெரியல எனக்கு. என்னஜி சாப்பிட்டுருவல்லப்பா இந்த பல்ல வச்சுட்டு?
சாப்பிட்டுருவான்.
சாப்பிட்டுருவேன்.
சாப்பிட்டுருவேன் சாப்பிட்டுருவேன்,
நான் நான் கடிச்சு கொடுத்துறேன்டா பாட்டி, நான் அரைச்சி வச்சிருக்கிறேன் அது மாதிரி தான்.
நான் அரைச்சோ வச்சிருக்கேன். சரி சரி வாங்க, ஃபர்ஸ்ட் இதை வச்சிடுறேன்.
ம், இது வந்து திருஷ்டிக்காக வைக்கிறது தானே.
ஆமா ஆமா
அதாவது கற்பூரம் எரிஞ்ச அந்த இதை வந்து நாங்கள் கருப்பு கலர்ல இருக்கோம், அதை வச்சுப்போம்.
ஆஹ் எங்க டாடி கர்ச்சிப் வந்து போடுறாரு கழுத்துல. அதை பார்த்துட்டு வீடியோல நிறைய பேரு அப்படி மாதிரி போடுறாருன்னு நினைச்சிடாதீங்க. அது ஏன்னா அவரே சொல்லுவாரு, அதுக்கு ஒரு தத்துவம் இருக்கு. என்ன டாடி சொல்லுங்க சொல்லுங்க.
வேர்வை படுது காலர் காலர்ல வரைக்கும்
பேரு படுது.
ஆஹ் இப்போ ஃபேன் போடாம விளக்குல இருக்கிறதுனால வேர் வேர்க்குதான், அது காலர் எல்லாம் அழுக்காயிட போகுது அப்படின்றதுக்காக.
கரையாயிடும்.
கர்ச்சீஃப் போட்டிருக்காரு, வேற ஒண்ணும் இல்ல.
இது இதை வேற அடிக்கடி துவைக்க முடியாது இந்த ஷர்ட்.
ஆமா, ஜிகு ஜிகு ஷர்ட், அதனால.
எனக்கு வச்சாச்சு.
நான் கண்ணாடி பார்க்காம எப்படி வைக்கிறது?
நீங்கள் கண்ணாடி பார்க்காம கரெக்டாக வச்சிருவீங்க. பாரு சூப்பராக வச்சிருக்க பாரு.
அவ்வளவுதான், எல்லா திருஷ்டியும் போட்டோம்.
ஆமாம், ஷரீனுக்கு வச்சிருங்க ஃபர்ஸ்ட். ஓகேவா?
சரவணுக்கு பிங்க், இந்த மாதிரி பிங்க் கலர் சட்டை இருந்துச்சுல ஜி இன்னைக்கு.
ஆமாம்,
முடியவே முடியாது, வாங்கிக்கவே மாட்டேன், போட்டுட்டே போக மாட்டேன் நானு. ஸ்கூல்ல கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்ட்டான், முட்டியவே முடியாதுன்ட்டான் அவன்.
ஓகேவா?
கோனைஸ் கலரு,
கோனிஸ் கலரா? இதே சூப்பரா இருக்குடா.
கோனைஸ் அந்த
இந்த கலர்ல நீ பயங்கரமா இருக்குடா சர்வீன் குட்டி.
விபூதி ஒழுங்கா வச்சிட்டனா?
ஆ, ஒழுங்கா வச்சிட்டீங்க. அடுத்து என்ன?
அடுத்து என்ன சாப்பிடலாம் வாங்க, பசிக்குது. சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு என்னன்னு காமிக்கிறேன். கையில வடை வச்சிருக்கியா? எப்படி இருக்குன்னு சொல்லு ஜி. அப்படியே திகட்டுற மாதிரி ஸ்வீட் போடல, அளவா போட்டிருக்கேன். கரெக்டா இருக்கா?
கரெக்டா இருக்கு.
சாமிக்கு படைச்சது
சொல்ல எப்படி இருக்குன்னா ரொம்ப இனிப்பா இல்ல, இனிப்பும் இனிப்பா இல்ல, கரெக்டா இருக்கு.
கரெக்டான இனிப்பு, அளவான இனிப்பு, திகட்டாத.
இப்படி இருந்தா சாப்பிட முடியும். ம்,
ம், நான் கரெக்டா இருக்கு.
நல்லா வெந்திருக்கு, நல்லா இருக்கு. ம்
நான் ஸ்வீட் நிறைய விரும்பி சாப்பிட மாட்டேன்.
ம்
கொஞ்சோண்டு சாப்பிட்டு திகட்டுச்சுன்னா அப்படியே வச்சிருவேன்.
எனக்கு ஸ்வீட்னா பிடிக்காது.
வடை
ஆ ம்.
ஓகே.
எனக்கு தான் பிடிக்கும்.
உனக்கு தான் பிடிக்குமா?
டாடி வாங்க, இந்தாங்க உங்க ஃபேவரட். இன்னும் சக்கரை பொங்கல் ஆக்காதுங்க. சாப்பிடலாமா? என்ன சமையல்னு காமிச்சிருவாஜி அப்படியே.
ம்,
ஃப்ரெண்ட்ஸ், என்ன சமைச்சிருக்கேன் இது வரைக்கும் அப்படின்றத உங்களுக்கு காமிச்சிடுறேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சூடு பண்ணிட்டேன், நல்லா தளதளன்னு ஆயிடுச்சு. சக்கரை பொங்கல் இப்படிதான் செஞ்சிருந்தேன், ஆறுனா கெட்டியாயிடுது. ஓகே, இங்க வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் சட்னி, ரொம்ப தண்ணியா இல்லாம ஓரளவுக்கு இந்த மாதிரி கெட்டியா, ஆமா கெட்டி சட்னி மாதிரி.
திக்கா தான் இருக்கு, நல்லா திக்கா இருக்கு.
வடை எல்லாம் காலி ஆயிடுச்சு. நீங்க வடை பார்த்துருப்பீங்க, இலையில சாமிக்கு படைக்கிறதுக்கு மட்டும்தான் இலை. அடுத்து சாரி வடை மாத்தி மாத்தி வளர்றேன். மீதி எல்லாமே வந்து போண்டாவா போட்டாச்சு, உளுந்து போண்டா. அப்புறம் இங்க வந்து பாத்தீங்கன்னா வெண்பொங்கல், இதையும் நல்லா சூடு பண்ணிட்டேன். ஆறுறதுக்குள்ள கெட்டியாயிரும், கரெக்டான கன்சிஸ்டன்சி. திறந்த உடனே அப்படியே நெய் வாசனை கமகமன்னு அந்த சீரகம் வாசனை. ஸோ பொங்கல், தேங்காய் சட்னி, வடை, சக்கரை பொங்கல் பார்த்துருப்பீங்க. அடுத்தது இங்க வந்து பாத்தீங்கன்னா கதம்ப சாம்பார், எல்லா காயும் போட்டு சாம்பார், மாங்காய்லாம் போட்டிருக்கேன் ஜி.
கதம்ப சாம்பார் மாங்காய் கார்த்திகை ஃபேவரேட்.
ஆமா. அடுத்து இங்க பாத்தீங்கன்னா ரசம், பருப்பு ரசம் வச்சிருக்கேன் இன்னைக்கு.
ஓகே,
சாம்பாருக்கு பருப்பு வச்சேன்ல, அதுலயே கொஞ்சம் பருப்பு தண்ணி எடுத்து இதுல ஊத்திட்டேன்.
சூப்பர்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல்.
ஓ,
இதுவே கொஞ்சம் நிறைய குவான்டிட்டியில செஞ்சுட்டேன். நாங்க நாலு பேர் இருக்கோம், நானு, அப்பா, ஷர்வன், ஜி, நாலு பேர் இருக்கோம்.
ம்,
கோஸ் பொரியல் செய்யணுமான்னு கேட்டேன், வேண்டான்னுட்டாங்க. அப்பளம் வேற சுடுவேன். இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும், லஞ்சுக்கு வந்து வடை சுடுவேன், அதுலயே வந்து பாத்தீங்கன்னா அப்பளம் சுடுவேன். அப்பளம், வடை, உருளைக்கிழங்கு வறுவல். ஓகேவா?
ஓகே.
சாம்பார், ரசம்.
உனக்கு என்ன பிடிக்கும் இருக்கிறதுலையே சொல்லு பாப்பா.
இப்ப சாப்பிடணும் அப்பளம்.
ஆப்பிளா?
அப்பளம். ஆ ஆ
ஒரு கடி அப்பளம் ஒரு பிடி சோறுன்னு நம்ம சாப்பிடுவோம். இவன் நாலு கடி அப்பளம் ஒரு பிடி சோறுன்னு சாப்பிடுவான்.
சாப்பிடுவான்.
ஆமா, மத்தியானம் வந்துட்டு சாப்பாடு வடிச்சிட்டு மத்தியானத்துக்கு சுட சுட வடை போட்டுட்டு அதுலயே அப்பளம் பொரிச்சிட்டோம்னா மத்தியானம் சமையலும் முடிஞ்சிரும். இப்படிதான் நாங்க சிம்பிளா பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணோம். எந்த ஊருக்கும் எங்கேயும் போல. ரெஸ்ட். இதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு ஹக்கடான்னு படுக்க போறோம். ஏதாவது மூவி வந்திருக்கா ஆன்லைன்ல ஓடிடிலன்னு பார்த்து ஃபேமிலியோட சேர்ந்து ஓடிடில மூவி வந்து ஏதாவது பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் வடையெல்லாம் சுட்டு சக்கரை பொங்கல்லாம் எடுத்துட்டு அக்கா வீட்டுல போய் கொடுத்துட்டு அவங்களோடய சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். இப்படிதான் நாங்க ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஜாலியா நாங்க பொங்கலை செலிப்ரேட் பண்ணோம். பொங்கலோ பொங்கல் எங்க வீட்டுல பொங்கிடுச்சு. இனிமே நம்மளுடைய இந்த வருஷம் முழுக்க நம்மளுடைய ஆசைகள், சந்தோஷங்கள் அப்படியே பொங்கி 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 நம்மளுடைய வாழ்க்கையில வழியட்டும். அது ஹெல்த்தா இருக்கட்டும், ஹாப்பினஸா இருக்கட்டும்,
ஏன்டா அப்படியே இருக்கிற?
எனக்கே தெரியாது.
எல்லாமே பொங்கி வழியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேண்டிக்கிறேன்.
எனக்கே தெரியாது.
உங்களுக்கும் விஷஸ் வந்து சொல்லிக்கிறேன். ஒன்ஸ் அகேன் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் உங்க எல்லாருக்குமே. இந்த இந்த வாட்டி நீங்க எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்கன்னு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்ல மறக்காதீங்க. இந்த லாவெண்டர் கலர் சாரி நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சூப்பரா இருக்குல்ல? உருளைக்கிழங்கு செமையா இருக்கு. உப்பு இருக்குமோ இருக்காதோன்னு நினைச்சேன். ஒரு வாய் கேட்ட அப்பாட்ட செம்மையா இருக்கு. Thank you so much for வாட்சிங் friends. Take care. Tata.
Bye.